எங்கட வீட்டை புதுசா ஒரு மெம்பர்ஸ் வந்திருக்காங்க. எங்கட வீட்டை புதுசா ஒரு அணில் குஞ்சு வந்திருக்கு.
நாங்கள் க்ளீன் பண்ணி எடுத்துட்டோம். ஸோ இனிமேல் இருந்தது.
ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்னும் ஒரு வீடியோவில் சந்திக்கிறதுல நான் சந்தோஷம் அடைகிறேன். இன்றைக்கு நாங்கள் என்ன வீடியோ பார்க்க போறோம்னு சொல்லி சொன்னா
ஆமாங்க, இந்த வீடியோல நம்ம என்ன பார்க்க போறோம்னு சொன்னா மீன் சுட்டு சாப்பிட போறோம். அதை தான் இந்த வீடியோல காட்ட போறேன். மிகவும் சுவாரஸ்யமா இருக்க போது ஒவ்வொன்றா வந்துட்டு எப்படி எப்படி செய்யறோம், என்ன மீன் சுட போறோம், எப்படி எல்லாம் சாப்பிட போறோம், என்னென்ன மசாலா சேர்க்கிறோம், எல்லாத்தையும் ஒவ்வொன்றா காட்ட போறோம். மறக்காம நீங்க என்ன செய்யணும்னு சொன்னா வீடியோவை வெயிட் பண்ணி பாருங்க. அது மட்டும் இல்லாம இதுல இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் இருக்க போது, புதுசான விஷயம் இருக்க போது, எல்லாத்தையும் ஒவ்வொன்றா காட்ட போறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
போலாம்.
அது மட்டும் இல்லாம ஃப்ரெண்ட்ஸ், எங்கட வீட்டை புதுசா ஒரு மெம்பர்ஸ் வந்திருக்காங்க. அதை தான் அவங்களுக்கு நான் இன்ட்ரடியூஸ் பண்ணி வைக்க போறேன். எங்கட வீட்டை புதுசா ஒரு அணில் குஞ்சு வந்திருக்குது. ஸோ அது வந்துட்டு கூட்டுக்குள்ள இருந்து பிடிச்ச இடத்துக்கு அவனோட விடப்பட, அவனோட தாயோட விடப்புறம் என்ன என்ற ஆளுக்கு வந்து பசிக்குது, ஒன்னு கொட்டாவி எல்லாம் விடுது. அது மட்டும் இல்ல, அஞ்சு பாருங்க எப்படி இருக்குண்டு கிட்ட ஒன்று காட்டு வா, கொண்டு வா, இன்னும் ஜூம் பண்ணி காட்டுங்க ஆளை செல்லக்குட்டிய. இங்க பாருங்க எப்படி தூங்குறாரு என்றால்.
இவங்கள நாங்கள் அவங்களோட அம்மாட்டையே சேர்க்க போறோம். நம்ம எவ்வளோத்துக்கு அவங்கள பாதுகாப்பு பார்க்குறோமோ அவ்வளோத்துக்கு நம்மளோட அவங்க நல்லா பழகுவாங்க. ஒரு குட்டியாள் தானே, இவரை நம்ம அவங்களோட அம்மாட்டையே சேர்ப்போம்.
பாத்தீங்கன்னா தெரியும் ஃப்ரெண்ட்ஸ், எங்களோட கையில மீன் இருக்குது. எந்த பெரிய மீன் இருக்குன்னு பாருங்க. இதை போல நிறைய மீன் எங்கிட்ட இருக்குது. எல்லாத்தையும் நாங்க வந்துட்டு ஒவ்வொன்றா படியா வெட்டி கிளீன் பண்ணி ப்ராசஸிங் நடக்க போகுது. அதுதான் காட்ட போறோம். அது மட்டும் இல்லாம கையில எந்த பெரிய மீன் இருக்குன்னு பாருங்க. சும்மா இல்ல, இந்த மீன் நிறைய வந்துட்டு ஒரு முக்கால் கிலோ கிட்ட வருது. அவ்வளவு எழுநூத்தி ஐம்பது கிராம் ஒரு மீன். இதே போல எங்கிட்ட நிறைய மீன் இருக்குது. ஒவ்வொன்றா கிளீன் பண்ணி அதுக்கு என்னென்ன மசாலா போட போறோம் ஒண்ணு நான் காட்ட போறோம். வாங்க ஃபர்ஸ்ட்டுக்கு மீன் எப்படி கட் பண்றது பார்ப்போம்.
நிறைய மீன் இருக்குது. அம்மா மீன் வெட்டி கொண்டு இருக்கிறாங்க. இந்த மீனுக்கு வந்து செதில் கூட, அதால செதிலை நம்ம ஃபர்ஸ்ட்டுக்கு எடுக்கணும். பிறகு இந்த மீனை பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னா இந்த மீனை வாய் பக்கம் வெட்டி இந்த செதில் ரெண்டும் எடுத்து இந்த இந்த முள்ளு பக்கமும் எடுத்து நடுவால வெட்டி அதுக்குள்ள குடல் இருக்கு, அந்த குடலையும் எடுத்து வாலையும் வெட்டி இந்த மேல் முள்ளையும் எடுத்து நம்ம நல்லா கழுவித்தான் அதுக்கப்புறம் மசாலா தூள் போட போறோம். பாத்தீங்கன்னா தெரியும், அம்மா அப்பா மீன் வெட்டி கொண்டு இருக்கிறாங்க. நம்மள மாதிரி மாதிரி பிள்ளைகளுக்கு இப்ப எல்லாம் மீன் வெட்ட தெரியாது தானே, அம்மாட்ட இருந்தா நம்ம கத்துக்கொள்ளணும். ஸோ எனக்கு இது புதுசு, இனிதான் நாங்க பார்த்து கத்துக்கொள்ளணும். இப்ப பாத்தீங்கன்னா அம்மா மீன் வெட்டுறாவோ, இதை பார்த்து நாங்களும் கத்துக்கொள்ளுவோம், நீங்களும் கத்துக்கொள்ளுங்க. டைட்டில் அம்மா தான் முன்னுக்கு உண்டை.
இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும் ஃப்ரெண்ட்ஸ், பாருங்கள் கையிலே பிடிக்க இல்லாத அளவு அவ்வளோ பெரிய மீன் அது. ஸோ பாருங்கள் எப்படி வெட்டணும். ஏன்னா இதில் முள்ளெல்லாம் வந்துட்டு வெட்டுறது ரொம்ப கஷ்டம். ஏன்னா அவ்வளோ ஸ்ட்ராங்கான முள்ளாக இருக்கும். பார்த்தீங்கன்னா தெரியும் பாருங்கள் நம்மளோட கத்தியில் அது எவ்வளோ ஈஸியாக வெட்டுற கத்தி, ஆனால் கஷ்டம். ஸோ வெளிநாட்டில் இருக்கிற நீங்கன்னு சொன்னால் இந்த இப்படியான மீன்கள் வந்துட்டு வெட்டி க்ளீன் பண்ணியே வரும். ஏன்னா ரொம்ப நாளாக இருக்கும். ஆனால் நம்மளுக்கு வந்துட்டு ஆறு குளம் என்று எல்லாமே இருக்குது, ஏரி இருக்குது. ஸோ இப்படியான மீன்கள் வந்துட்டு ஈஸியாக கிடைக்கும். இந்த மீன் வந்துட்டு நம்மளோட மட்டக்களப்புலேயே வந்துட்டு பெரிய நீர்வீழ்ச்சியாக இருக்கிற உன்னிச்சை நீர்வீழ்ச்சியில் வந்து கிடைக்கப்பட்ட மீன் தான் இது. பாருங்க, இப்போ ஒரு மீனை எப்படி இருக்கணும்னு சொன்னால் அந்த குளத்துல எவ்வளோ மீன் இருக்குமெண்டு. ஸோ நிறைய மீன் வகை இருக்குது. அதில் இந்த மீன் வந்துட்டு சுட்டு சாப்பிட்டா வந்து ரொம்ப டேஸ்டாக இருக்கும். ஸோ அதை தான் வந்து சுட்டு சாப்பிட போகிறோம். பாருங்க, கைக்கே ஒரு பிடிக்கல. நான் சொன்னதானே ஏற்கனவே, ஒரு மீன் வந்து முக்கால் கிலோ. இது இதை விட பெரிய மீன் இருக்குது. ஒரு ஒரு மீன் வந்து ஒரு கிலோ ஒன்றரை கிலோ வார அளவுக்கெல்லாம் மீன் இருக்குது. ஸோ எங்களோட பட்ஜெட்டை பொறுத்தா நாங்கள் மீன் வாங்கினாங்க. ஸோ இந்த மீனை எப்படி க்ளீன் பண்ணுறாங்கன்னு பாருங்க அம்மா. ரொம்பவே கஷ்டமாக இருக்குது அவ்வளோக்கு. ஏன்னா முள் வந்து ஸ்ட்ராங்காக இருக்கும் பெரிய மீனோட. சின்ன மீனுண்டா ஈஸியாக வெட்டிடலாம். அது மட்டும் இல்லாமல் முக்கியமாக ஃப்ரெண்ட்ஸ், இதில் க்ளீன் பண்ணக்குள்ள வந்துட்டு பெரிய பெரிய செதில் இருக்கும். செதிலில் வந்துட்டு வடியை க்ளீன் பண்ணி கொள்ளுங்க. பாருங்க எப்படி க்ளீன் பண்ணப்படுதுன்ட்டு. இப்போ மீன் சொக்கு பட்டம் சொல்லுவோம், வாய்ப்பகுதி வந்துட்டு எப்படி வெட்டுறான்னு பாருங்க. அம்மா வந்துட்டு அப்படி ஈஸியாக வெட்டுப்படுது பாருங்க. ரெண்டு பக்கம் செப்பட்டை, அதாவது செதில் பட்டை, அதில் சொத் சொத்தன்னு சொல்லுவோம் தானே, அதை தான் இப்போ வெட்டுப்படுது பாருங்க. வெட்ட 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 வருது இல்லை.
நம்மளோட ஊரில் காக்கை கொஞ்சம் கூடுத்து அதில் கொஞ்சம் குறைக்கணும். ஏன்னா தெரியும் தானே, எல்லா ஊர்லேயும் வந்து மீன் மட்டும் காக்கா கொஞ்சம் கூட இருக்கும். வெட்டப்பா நெருப்பு வெட்டுப்படுது. ஓ, இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும் ஃப்ரெண்ட்ஸ், எல்லா மீனையும் வந்துட்டு நாங்கள் க்ளீன் பண்ணி எடுத்துட்டோம். ஸோ இனிமேல் இருந்தது வடியாக கழுவி எடுக்க போகிறோம். பாருங்கள் எவ்வளோ அழகாக வெட்டிருக்க மாட்டேன், எவ்வளோ மீன் இருக்குன்னு பாருங்கள். கழுவுற ப்ரொசஸிங் பாருங்கள் எப்படி போகுதுண்டு. இப்போ நாங்கள் பவுடர் மாதிரி கொட்டிக்கோம். என்னென்னு பார்த்தா உப்பு கல். ஏன்னா உப்பு போட்டு உறைஞ்சினோம்னு சொன்னால் கொஞ்சம் ஊற்ற கலரும் பட் க்ளீனிங் வந்து வந்துட்டு நல்லா இருக்கும். ஸோ நீங்களும் வந்துட்டு ஊரில் இருக்குன்னு சொன்னால் சமைக்க போகிறீங்களா பொடிய மாதிரி வந்துட்டு உப்பு கல் போட்டு உறைஞ்சினீங்கன்னு சொன்னால் நல்ல ஊற்ற கொஞ்சம் கலரும் மீனில் அதில் வெடுக்கும் போகும். ஸோ இப்படி நல்லா கழுவி கொள்ளலாம். பாருங்கள் எவ்வளோ மா மீன் வந்துட்டு கலர் மாறுதுண்டு. இடையில வந்துட்டு பெரிய ஒரு சம்பவமே நடந்துச்சு வீடியோவில் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ அதை நான் வந்துட்டு உங்களுக்கு கடைசியில் சொல்கிறேன் என்ன நடந்துட்டு, அப்போ தான் உங்களுக்கு விளங்கும்.
இப்போ பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், மீன் வந்து பதமான நிலைக்கு வந்துட்டு நாங்கள் இப்போ மீனை வந்து திருப்ப பா திருப்பி பார்க்க போகிறோம்.
அவங்க சொன்னது போல ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்துட்டு மீனை பார்த்தீங்கன்னா தெரியும் நல்லா ஒரு பக்கம் வெந்துட்டு அடுத்த சைட்டையும் பார்ப்போம் வெந்திருக்குது. ஸோ அது மட்டும் இல்லாமல் வந்துட்டு ரெண்டு சைடும் நல்லா வெந்துட்டு, அதாவது மசாலா எல்லாம் வந்துட்டு பார்த்தீங்கன்னா தெரியும் இப்போ நல்லா உள்ளே இறங்கி இருக்குது. ஜூம் பண்ணி காட்டுறோம் பாருங்க எப்படி இருக்குன்ட்டு. பாருங்க மீன் வந்துட்டு எவ்வளவுக்கு மசாலா செஞ்சால் கருகரண்டு இருக்குதுன்ட்டு பார்த்தீங்கன்னா தெரியும். சின்ன ஒரு பிரேக் டைம் எடுக்கிறதுக்காக நாங்கள் வந்துட்டு மாங்காய் வட்டி எடுத்திருந்தோம். ஸோ பார்த்தீங்கன்னா தெரியும் எனக்குள்ளே வந்துட்டு எச்சி ஊறுது. உங்களுக்கும் வேணுமா? உங்களோட வாட்டுக்கு நானே சாப்பிட்றேன். எப்பா ரொம்ப அப்படி கீட்டாவே இருக்குது நெருப்பு காயப்பா என்ன புளிப்பா
எப்படி இருக்கு?
பிகிமா அது இருக்குது.
நல்லாக்கி.
ரொம்ப டயர்டாகி கைஸ். என்னென்னு சொன்னால் நெருப்பு வைக்கும் தானே, அதால் வந்துட்டு ரொம்ப டயர்டாகி இதை விசுக்கி விசுக்கி இருக்கணும் கண்டினியூவாக வந்துட்டு எல்லாம் உங்களுக்காக தான் கைஸ். என்னடா நீங்கள் சாப்பிட்றதுக்கு நாங்கள் ஏன்டா சப்போர்ட் பண்ணிட்டு கேட்கலாம். ஆனால் வந்துட்டு இது என்னென்ன ப்ரொசஸிங்கில் போகுது, என்ன எப்படியான மசாலா சேர்த்துருக்கோம் எல்லாம் வந்துட்டு அழகாக காட்டியிருக்கிறோம். அது மட்டும் இல்லாமல் இந்த மீன் வந்துட்டு உங்களோட ஊரில் வந்துட்டு என்ன பேர் சொல்லலான்னு
கொமெண்ட்ல வந்து சொல்லுங்க.
சொன்னது போல் கொமெண்டில் வந்து சொல்லுங்கள். அது மட்டும் இல்லாமல் இதை வந்துட்டு இறக்குற கண்டிஷனில் வந்துட்டு கொஞ்சம் நல்லா கரையிட்டு ஸோ நல்லா வேந்து வெந்துட்டு பாருங்கள், விசுக்கி விசுக்கி இயலாது. ஸோ அப்படியான ரொம்ப கஷ்டப்பட்டு எல்லாம் செய்ய வேண்டிய நிலைமையில கொஞ்சம் இது ஃபைனல் சுச்சுவேஷன்ன்றபடியாக கொஞ்சம் நல்லா வந்துட்டு கொஞ்சம் இறைஞ்சிட்டு இறக்கலாம் வேண்டியிருக்கும். அதுக்கிட்ட சின்ன பிரேக் கொண்டு எடுத்து மாங்காடு சாப்பிட போகிறேன் பாருங்கள். ஸோ இருக்கிற மசாலாவை விடக்கூடாது, எல்லாத்தையும் முடிச்சு விட்றணும். அதுக்கு தான் சூப்பராக இருக்கு மாங்காய். என்ன சாப்பிட சாப்பிட அந்த மாதிரி நாங்கள் எங்கட பாட்டுக்கு இயற்கையை ரசித்து கொண்டு மாங்காய் சாப்பிட்டு கொண்டு இருக்கோம். மீனும் அதிர பாட்டில் நல்லா வெந்து கொண்டு இருந்துச்சு. அடுத்த ஃப்ரெண்ட்ஸ் சொன்னீங்க பார்த்தீங்க, நான் சொன்ன மாதிரியே வந்துட்டு மீன் வந்துட்டு நல்லா வெந்துட்டு ஸோ இறக்குற கட்டச்சுன்னா மெதுவாக வந்துட்டு அது மாரி கிளிப்பை கலட்டி போட்டு விட்டு தூக்கி விட்டோம்னு சொன்னால் கலண்டுரும் பாருங்க. லேக் அப்படியே விட்டுட்டு ஸோ ஒவ்வொரு மீனாக வந்துட்டு இறக்க போகிறோம் பாருங்க. நல்லா வந்துட்டு மசாலா எல்லாம் ஊறி என்ன சொல்கிறது, அது இந்த கம்பியோடய வந்துட்டு அப்படியே பிட்டாகி நல்லா பிடிச்சிட்டு இருந்துச்சு. அது எண்ணெய் கொஞ்சம் சேர்த்து நம்ம மசாலா மிக்ஸ் பண்ணபடியாக அது கொஞ்சம் நல்லா கம்பியோட கீட்டுக்கு வந்துட்டு பிடிச்சிருந்துச்சு. இறக்குறதே கொஞ்சம் கஷ்டமாக இருந்துச்சு. பாருங்க பாருங்க வருதே இல்லை கம்பியிலேருந்து லேக்கா தூக்கி அப்படி போட்டு கொண்டு இறக்கியாச்சு. அப்புறம் ரெண்டாவதையும் கொஞ்சம் என்ன சொன்னால் அது கம்பியோட கொஞ்சம் உருகி இருக்கிறபடியாக கொஞ்சம் எடுக்கிற கஷ்டமாக இருந்துச்சு. அது புண்டு புண்டு எல்லாம் வருது, அப்படி பிஞ்சு பிஞ்சு வருது. ஸோ கொஞ்சம் கஷ்டமாக இருந்துச்சு. அடுத்த பக்கம் பெரட்டி நாங்கள் கொஞ்சம் மெது மெதுவாக தட்டி எல்லாமே செய்ய வேண்டிய சுச்சுவேஷன் ஆயிடுது. பாருங்க அப்படி அலைக்கா தூக்கி திரும்ப என்ன சொன்னால் அதை வச்சு அப்படி பெரட்டி எடுத்துட்டு கொஞ்சம் அப்படியே எரிஞ்சிட்டுனா அடுத்தது ஜம்ப் பண்ணி பாயெல்லாம் பாயுது. பார்த்தீங்கன்னா தெரியும். அப்படியே தூக்கி இப்போ மெதுவாக தூக்கணுமாட்டா சரி. தூக்கியாச்சு. அடுத்தது கொஞ்சம் மெதுவாக slow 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 தூ வருதுல வருதுல ஆ வந்துச்சு. அப்படி தூக்கி போட்டுங்க. அப்பயும் வந்து சதை வந்துட்டு கொஞ்சம் பிடிச்சிட்டு இருக்குது கொஞ்சம். ஓகே சரி ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் வந்துட்டு இப்போ ஃபைனலாக வந்துட்டு இறக்கிட்டோம். இறக்கிட்டு இப்போ அடுத்த கட்டமாக வந்துட்டு நாங்கள் அடுத்த தரம் வந்துட்டு அடுத்த இது மீதியில் இருக்கிற மீனை வந்துட்டு வடிவாக வைக்க போகிறோம். ஒவ்வொன்றா வச்சு சொன்னால் ஃப்ரெண்ட்ஸ், முதல் கட்டத்தில் நாங்கள் வச்ச வீடியோ வந்துட்டு ரெக்கார்ட் ஆகலை. எடுத்த பிறகு தான் பார்த்தோம் வீடியோ ரெக்கார்டே ஆகலை, வீடியோ ஒன்றுமே காணலை. ஸோ எவ்வளோ சிரமத்தின் மத்தியில் நாங்கள் வச்சுட்டு எவ்வளோ கஷ்டப்பட்டு வீடியோ எடுத்து எல்லாம் செய்து போட்டு வீடியோ பார்த்தா வீடியோ காணலை. இல்லை பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் மசாலா போட்டு இருக்கட்டும், மீன் கட் பண்ணது, என்னென்ன மசாலா சேர்த்தது எல்லாமே வந்துட்டு செய்து எப்படியெல்லாம் ஒரு அழகாக செய்துட்டு வந்தால் கடைசியில் பார்த்தா ரெக்கார்டிங்காக இல்லை. ஸோ அதை தான் இதில் காட்டிக்கிறேன் பாருங்கள். மீனுக்கு நல்லா வந்துட்டு மசாலா தடவி இப்போ வந்துட்டு அடுப்பில் வச்சு விசுக்கணும். ஏன்னா அதில் கீட்டில் தானே வந்துட்டு மீன் சுடுபடும். அதாவது எவ்வளோக்கு எவ்வளோக்கு நம்ம கீ கீட் பண்ண பாருங்க, தணலை வந்துட்டு எப்படி இப்போ இந்த உங்களுக்கு நெருப்பு தெரியுது. ஸோ அந்த அளவுக்கு கொஞ்சம் விசுக்கி விசுக்கி இருந்து கீட் பண்ணி கொண்டு இருந்தாங்கனாலே கொஞ்சம் நல்லா இருக்கும்.
ரொம்ப சிரமத்தின் மத்தியில தான் ஃப்ரெண்ட்ஸ் நாங்கள் இந்த வீடியோ எடுத்துக்கொண்டு இருக்கிறோம். என்னடா நான் திரும்ப திரும்ப சொல்கிறேனே என்று நீங்கள் கோவிச்சு கொள்ளாதீங்க. உங்களோட சப்போர்ட் எங்களுக்கு வேணும். இந்த வீடியோவை சுத்தமாக பாருங்க, உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு புது புது கொமெண்ட்டும் தான் எங்களுக்கு சந்தோஷத்தை தரும் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ அதால் உங்களோட புது புது கொமெண்ட்ஸையும் நீங்கள் எங்களுக்காக தாங்க.
இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும் ஃப்ரெண்ட்ஸ், லெமன் நம்மளோட கையில் இருக்குது. ஸோ ஒவ்வொரு மீனுக்கும் வந்து லைட்டாக தெளிச்சோம்னு சொன்னால் மீன் டேஸ்ட்டை வந்துட்டு ரொம்ப கூட்டும். ஒரு ஒருத்தனையும் கூட்டி போட்டு அடுத்த சைட்டும் வந்துட்டு நம்ம என்ன செய்யணும்னு சொன்னால் லெமன் ஊற்றணும். அப்போ தான் வந்துட்டு மீனில் நல்லா இறங்கி மீனுக்கு வந்து நல்ல டேஸ்ட்டை தரும். ஸோ வச்சுட்டு என்ன செய்யணும்னு எங்கடா மட்டையை காணா இந்த கிடச்சிட்டு இப்போ வந்து என்ன செய்யணும்டா, லெமன் ஊற்றின கையோடு விடாமல் கொஞ்சம் மட்டையை எடுத்து நல்லா விசிக்கிட்டு இருந்தீங்கன்னு சொன்னால், அதாவது நீங்கள் மட்டையை விசிக்கிறீங்களோ இல்லை நீங்கள் வந்துட்டு ஒரு குள்ள வச்சு என்னத்தை வச்சாவது நல்லா ஊதுனீங்கன்னு சொன்னால், ஏன்னா அதில் தணல் வந்துட்டு வேற வேற தான் வந்துட்டு அது கொஞ்சம் நல்லா அவியும். ஸோ இன்னும் கொஞ்சம் டேஸ்ட்டும் தரும். ஸோ நாங்களும் வந்துட்டு செகண்ட் டைம்ன்றபடியாக தணல் கொஞ்சம் குறைஞ்சிட்டு பார்த்தீங்கன்னா தெரியும், ரெண்டு பக்கம் மாறி மாறி பிரட்டி பிரட்டி செய்து கொண்டே இருந்தோம். ஏன்னா அதான் வேறு ஆப்ஷன் இல்லை. இந்த அப்போ தான் வந்துட்டு மீன் வந்துட்டு நல்லா அவிய தொடங்கும். ஃபைனலாக ஃப்ரெண்ட்ஸ் நாங்கள் வந்துட்டு செகண்ட் ரவுண்டே முடிச்சிட்டோம். ஸோ இப்போ வந்துட்டு இறக்குறது ரெடி ஆகிட்டோம். ஸோ இதை எடுத்துட்டு அப்படியே அடுத்த பக்கம் லைட்டாக பெரட்டி கிரில்ல ஃபஸ்ட்டு லைட்டாக கலட்டணும். கலட்டிட்டு இப்போ எடுத்து மீனை தட்டிடுவோம். ஏன்னா ஃபஸ்ட்டுக்கு வந்துட்டு மீன் வந்து ஒட்டி இருக்குமென்னு சொன்னால் அதை வந்து ஃபஸ்ட்டுக்கு தட்டி விடுங்க. தட்டி விட்டால் கலட்டுறதுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ ரெண்டாவது செகண்ட் ரவுண்ட் இறக்கிட்டோம். நான் ஏற்கனவே தட்டினபடியே இப்போ நான் எடுக்கிறது ஈஸியாக இருக்கு. எனக்கு கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது பாருங்கள். ஏன்னா மீன் வந்துட்டு அதில் வந்துட்டு கிளம்புது இல்லை. ஏன்னு சொன்னால் அவ்வளவுக்கு கீட் கொடுத்தபடியாக கொஞ்சம் நல்லா ஒட்டிகிட்டே இருந்துச்சு. மசாலாவும் வந்து நல்லா உள்ள ஏறி இருந்துச்சு. பார்த்தீங்கன்னா தெரியும். ஏன்டா உங்களுக்கு அந்த மீன் கலர் டிஃப்ரெண்டானதை பார்த்தா தெரியும். பச்சை மீன் வந்துட்டு மசாலாவோட சேர்ந்து அப்படியே வழியாக ஊர் இருந்துச்சு. லேக்காக வச்சுட்டு இதையும் எடுத்துட்டு அப்படியே ஓ மெது மெது ஆ ஓகே எடுத்துட்டோம். ஃபைனலாக வந்துட்டு நாங்கள் எல்லாத்தையும் முடிச்சிட்டோம். ஸோ இனி வந்துட்டு நாங்கள் உங்களுக்கு இது எப்படி டேஸ்ட் இருக்கிறது சாப்பிட்டு காட்ட போகிறோம். ஸோ மறக்காமல் உங்களோட ஆதரவை தாங்க. என்னை ரொம்பவே கஷ்டப்பட்டு செய்திருக்கோம். இது இடையில வந்துட்டு நிறைய சம்பவம் எல்லாம் நடந்திருக்குது. ஸோ அவ்வளோ கஷ்டப்பட்டு எடுத்தபடியே உங்களோட ஆதரவை தாங்க. வாங்க சாப்பிட்டு பார்ப்போம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஃபைனலாக வந்துட்டு நாங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும் மீனெல்லாம் வந்துட்டு சுட்டுட்டோம். ஸோ லெமன் வந்துட்டு லைட்டாக மேலால புழிஞ்சு விட்டு அப்படியே சாரல் மாதிரி எல்லா மீனும் புழு புழிஞ்சு விட்டுட்டு அடுத்த லெமன் இருக்குது, அதை லைட்டாக புழிஞ்சு விட்டுட்டு டேஸ்ட் பார்ப்போம் எப்படி இருக்குன்னு. ஸோ அந்த மாதிரி இருக்கும்போது பார்க்கவே நாக்கு ஊறுது. ஸோ செம்மையா இருக்கு பாருங்க, எப்படி அவிஞ்சிருக்குன்னு பாருங்க, அந்த மாதிரி அவிஞ்சிருக்கு. என்ன எப்படி இருக்குது?
ம் புளி கொஞ்சம் தூக்கலா இருக்கு.
வேற லெவல், சொல்லி வேலை இல்லை. நீங்களும் ஒரு வாட்டி உங்களோட வீட்டுல வந்துட்டு செல்வ மீன்னு சொல்லுவாங்க, நிறைய வகை இந்த மீன் பேர் சொல்லுவாங்க. டேஸ்ட் பண்ணி பாருங்க, அப்படி நாக்குல எச்சி ஊறிக்கொண்டு இருக்குது சாப்பிடணும் போல. ஸோ வேற லெவலா இருக்குது. ஸோ இந்த வீடியோ பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு மறக்காம சொல்லுங்க. ஸோ ரொம்ப கஷ்டப்பட்டு செய்திருக்கேன். ஸோ நீங்க உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இன்னும் ஒரு வீடியோல சந்திக்கும் என்றும் உங்கள் நான் வினு Bye bye.
ரனு. பாய் பாய்.